சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைவருக்கும் வணக்கம். அதாவது இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவாமி மிகவும் பரபரப்பான ஒரு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னா, சபரிமலை செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் கவனத்திற்கு, தற்பொழுது ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நாளான இன்று சபரிமலையில் பம்பையில் குளிக்க தடை விதித்திருக்காங்க. பத்தனம்திட்டா மாவட்ட ஆட்சியர் வந்து பம்பையில் குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படி, அது எதன் காரணமாக அப்படின்னு பார்த்தோம்னா, பம்பை ஆற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காரணத்தினால் இறங்கவும் மற்றும் குளிக்கவும் பம்பையில் இறங்கவும் மற்றும் குளிக்கவும் தடை விதிச்சிருக்காங்க. அதனால் சபரிமலை சென்றிருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இந்த ஒரு மெசேஜை நீங்களும் சொல்லுங்கள். இது எத்தனை நாளைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வெள்ளப்பெருக்கு எப்பொழுது முழுமையாக நிற்கிறதோ அது வரைக்குமே வந்து பம்பையில் வந்து குளிக்க தடை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் சபரிமலை செல்லக்கூடிய பக்தர்கள் கவனத்திற்கு, பம்பைக்கு போயிட்டு சாமி குளிக்க முடியல, அலோவ் பண்ணல அப்படின்றதுக்காக முன்னாடியே வந்து தேவசம் போர்டும் மற்றும் பத்தனம்திட்டா மாவட்ட ஆட்சியரும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அப்டேட் ஏதாவது வந்ததுன்னா நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் சாமி. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். தெரியாதவங்களுக்கும் இந்த நியூஸை கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி சபரிமலை சென்றிருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.